ஸ்ரீ ராமானுஜாய நமக. naalayiradhivyaprabandham முதல் ஆயிரம் எழுநூற்றி முப்பத்தி ஐந்தாம் பாசுரம். திரு குலசேகரத்தாழ்வார் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி. அம்மாவென்றுகந்தழைக்கு மார்பச்சொல் கேளாதே அணிசேர் மார்வம் என் மார்வத் திடை அழுந்தத் தழுவாதே முழுசாதே மோவாதுச்சி கைமாவின் நடையென்ன மென்னடையும் கமலம் போல் முகமும் காணாது எம்மானை என் மகனை இழைந்திட்ட இழிதகையே நிற்கின்றேனே. ஸ்ரீராமாவோ ஐயா என்றென்னை அழைக்கும்படியான உன் அன்பு சொற்களை நான் கேட்கப் பெறாமலும் திருவாபரணங்களை நிறைந்து நிற்கும் உன் திருமார்பினை என் மார்புடன் சேர்ந்து அணைத்து இன்புறாமலும் ஆனந்தக் கடலில் முழுகாமலும் உன் உச்சியை முகந்து மகிழாமலும் இருக்கக்கூடிய இப்படிப்பட்டதோர் பெருந்துன்பத்தில் நின்னை பிரிந்து அதனால் ஆழ்ந்து அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேனே. ஆணை போன்ற உன் நடையழகினையும் தாமரையை ஒத்த உன் முக அழகினையும் காணப்பெறாமல் என் ஐயனான என் மகனை காட்டிற்கு போகவிட்டு அவனை இழந்துவிட்டதனால் நான் கீழ்த்தரமான இழிவான செயலை செய்திருந்தும் இன்னமும் அழிந்திடாமல் உயிர்கொண்டு வாழ்கிறேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திரு குலசேகரத்தாழ்வார் திவ்ய திருவடிகளே சரணம்.